ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா 32வது அதிகாரம். என் ஜனம் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கியிருக்கும் இடங்களிலும் குடியிருக்கும். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு பாராட்டின எல்லா நன்மை, கிருபை, இரக்கம், தயவு, ஆசீர்வாதம், காரணங்களுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அறிந்தும் அறியாமலும் செய்த சகல பாவங்களையும் இன்னும் ஒரு விசை உம்முடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. காலை தோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம் இயேசு சுவாமி. அப்பா, இந்த இரவு நேரத்தில் கர்த்தாவே வியாதிப்பட்டிருக்க ஒவ்வொருத்தருக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய சர்வாங்க சுகம் உண்டாகும்படியாக இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. அப்பா, குடும்பத்தில் காணப்படுகிற ஆண்டவரே அப்பா நெருக்கங்கள், போராட்டங்கள், பாடுகள், வேதனைகள், கண்ணீர்கள் மாறட்டும் ஆண்டவரே. இன்னைக்கு தேசத்தில் எத்தனையோ பேர் ஆண்டவரே கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிறாங்களே ஏசப்பா. கணவனை இழந்து இருக்கிறாங்களே, பெற்றோர்களை இழந்து இருக்கிறார்களே ஆண்டவரே ஸ்தோத்திரம்ப்பா. பெற்றோரை இழந்திருக்கிற அனாதையாக இருக்கிற பிள்ளைகளை உங்களுடைய கரத்தில் கொடுக்கிறோம் சுவாமி. பிள்ளைகளால் கைவிடப்பட்ட பெற்றோர்களை உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஏழை எளிய ஜனங்களை உங்களுடைய கரத்தில் கொடுக்கிறோம் சுவாமி. கர்த்தர் ஒரு விசையா இவர்களை எல்லாரையும் நினைத்தருள்வீராக ஆண்டவரே, நினைத்தருள்வீராக ஆண்டவரே. நெடுங்காலமாய் ஆண்டவரே அப்பா படுக்கையிலே இருக்கிறவங்களை கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் ஒரு சர்வாங்க சுகத்தையும் ஆண்டவரே ஆரோக்கியத்தையும் கொடுப்பீராக ஏசப்பா. கடன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்கும்படியா இயேசுவின் நாமத்தினால் நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இந்த நாளிலே ஆண்டவரே குடும்பங்களுக்குள்ளாய் அற்புதங்கள் அடையாளங்கள் மூலமாக கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாய் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க இயேசு சுவாமி. உங்க வார்த்தையின்படியே ஆண்டவரே இன்னைக்கு ஜெபிக்கிற குடும்பங்கள் ஒவ்வொருத்தரும் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களையும் அமைதியாய் தங்கியிருக்கிற இடத்துலையும் குடியிருக்கும்படியாய் ஆண்டவரே ஆசீர்வாதமாய் இருக்கும்படியாய் உதவி செய்யுங்க இயேசு சுவாமி. இந்த இரவு நேரத்தை ஜெபிக்கிற குடும்பங்களுக்கு இந்த வார்த்தையின் படியே ஆண்டவரை நீங்கள் ஆசீர்வதிங்க. குடும்பத்தில் காணப்படுகிற சமாதான குறைவுகள் மாறட்டும் ஆண்டவரே. உம்முடைய திருநாமம் மாத்திரமே உயர்த்தப்படட்டும். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.